அன்பர்களே, தோழர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் அருள் அல்லாஹ் தஆலா தன்னை நினைவு கூறக்கூடிய மஜ்லிஸ்ல அல்லாஹ் கொண்டிருக்கிறார். அல்லாஹ்வுடைய திக்ர் இதுதான். சதா அல்லாஹ்வை நாம நினைக்கணுங்கிறது தான் அல்லாஹ் நம்மளை படைச்சானே. நல்லா கவனிங்க தம்பி, நீ கவனி புரியுது. முடிச்சோன்னே கேட்பேன் என்ன பேசுறேன்னு சொல்லி. நீ தான் பேச பேசி காட்டும் யாராவது ஒருத்தர் கவனிங்க. அல்லாஹ் நம்மளை எதுக்கு படைச்சான்? அல்லாஹ் சொல்றான், குந்து கன்சன் மக்ஃபியா, நான் மறைந்த பொக்கிஷமாக இருந்தேன். ஃபஅஹபப்து அன் உஅரஃப, நான் அறியப்பட வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். அறியப்படுறதா என்னமா? நாம அவனை நினைக்கணும், நாம அவனை நினைக்கணும். அதுக்கு தான் அல்லாஹ் நம்மளை படைச்சான். ஃபஅஹபப்து அன் உஅரஃப ஃபஹலக்துல் ஹல்க, எனவே தான் இந்த படைப்பை படைச்சேன். அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நம்ம ரசூலுல்லாஹ் சொன்னா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான்ல, வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், அதுக்கு லியஅரிஃபூன் அப்படின்னு சொல்லி ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு தஃசீர் செய்றாங்க. தஃசீர் தஃசீர் செஞ்சவங்களே தலைவர் யாரு? ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, குர்ஆனை தஃசீர் செஞ்சவங்க. அவங்க யஅபுதூனுக்கு அர்த்தம் என்ன வைக்கிறாங்கப்பா? யஅரிஃபூன், அதாவது அல்லாஹ்வை அறிவதற்காக. அப்ப நம்ம வாழ்க்கையுடைய லட்சியம் என்ன தம்பி? ஏன் அல்லாஹ் நம்மளை படைச்சான் அப்படின்னா என்ன சொல்லணும்? அல்லாஹ்வை அறிவதற்காக. யாரிஃபூன் அதுக்கு விளக்கம் சொல்லியிருக்காங்க. யாபுதூனுக்கு அர்த்தம் என்ன சொல்றாங்க? யாரிஃபூன். ஏன்னா ஏன் அப்படி சொன்னாங்க? யாபுதூனுக்கு அர்த்தம் யாரிஃபூன் ஏன் சொன்னாங்க அப்படின்னா, இர்ஃபான் இல்லாட்டி இபாதத்து வந்து சரியாகாது, இபாதத்துக்கு பிரயோஜனம் இல்லை. அல்லாஹ்வை பற்றி நம்ம அறியாமல் நம்ம என்னதான் இபாதத் செஞ்சாலும், வாழ்நாள் ஃபுல்லா இபாதத் செஞ்சாலும் அதுக்கு அதுக்கு அல்லாட்ட மதிப்பு இல்லை. ஏன்? எங்கேயோ கண்ணு கண் காணாத ஏதோ ஒரு தெய்வத்தை, அதாவது கற்பனையான ஒரு தெய்வத்தை வணங்குறாங்க. அல்லாஹ்வுடைய மாரிஃபத்து இல்லாத என்ன செய்யறாங்க? யாரை வணங்குறீங்க? ஒரு அல்லான்னு ஒருத்தன் இருக்கானாம், அவன் தான் நம்மளை படைச்சானாம், அவன்கிட்ட தான் நம்ம எல்லாமே கேட்கணுமா, எல்லாமே என்னப்பா செய்வானாம். இது வந்து ஆமாம் ஆமாம் இல்லை அந்த மாதிரி ஈமான் இல்லை. இந்த ஈமானுக்கு அல்லாட்ட பெரிய மதிப்பு கிடையாது. என்னம்மா? அதாவது தன் மனசுல ஒரு கற்பனை பண்ணி வச்சிருக்கான் ஒரு கடவுள்னு. எப்படி மற்ற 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 மதத்தார்கள் வேறொரு கடவுளை கற்பனை பண்ணி வச்சிருக்கிறாங்களோ அந்த மாதிரி இவன் தான் கல்வியில ஒரு கடவுளை கற்பனை பண்ணி வச்சிருக்கான். அந்த கடவுளை வணங்குறான்.
அவனை பற்றி எந்த அறிமுகமும் இல்லை. அவன் ராத்தல் எப்படிப்பட்டவை, சிஃபாத்தல் எப்படிப்பட்டவை, அஃபால் எப்படிப்பட்டவை, ஆசால் எப்படிப்பட்டவை, எங்க இருக்கான், எப்படி இருக்கான், அவனுடைய உருவம் இருக்கா, உருவம் இல்லையா, அல்லாஹ்வுக்கு தெரிய வேண்டிய விஷயங்கள் எவ்வளோ இர்ஃபான், அதான் இர்ஃபான் சொல்லுவோம். அந்த இர்ஃபான் தெரியாத ஒருத்தன் வந்து இபாதத் செஞ்சான்னா அந்த இபாதத் முழுமை அடையாது. என்ன செய்யணுமா? தொழுவோம், கொஞ்சம் கூட அல்லாஹ் சிந்தனை இருக்காது. இந்த தொழுகைக்கு வந்து ஃபரீத் கவனி, இந்த தொழுகைக்கு நன்மை கிடைக்கிறதுக்கு பதிலாக பாவம் தான் கிடைக்கும். வயலுல் முஸல்லீன் அல்லாஹ் குர்ஆன் சொல்கிறார். தொழுகையாளிகளுக்கு என்ன இருக்கு? நரகம், வயல் என்ற நரகம் இருக்கிறார். ஏன்? அல்லதீன ஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன். அது சூஃபியா வார்த்தை என்ன சொல்றாங்க? தொழுகையில் இருக்கும் பொழுது அல்லாஹ்வை மறந்து நிற்கிறார். ஏன் மறந்து நிற்கிறான்? ஏன் நினைக்கிறது இல்லை அல்லாஹ்வை? தொழுகையில் இருக்கும்போது அல்லாஹ் போகிறதா? அதான் போய் தொழுகை இருக்கும்போது அல்லாஹ் போகிறதா? ஏன் நிற்கிற அப்படின்னா, ஏன் மறதி வருது அப்படின்னா, நமக்கு அல்லாஹ்வுடைய அறிமுகம் இல்லை, அதனால மறந்தோம். அல்லாஹ்வுடைய அறிமுகம் நமக்கு வந்துருச்சு அப்படின்னா உங்களால அல்லாஹ்வை மறந்து இருக்கவே முடியாது. இது நான் சொல்லுவோம், நீங்களாம் அல்லாஹ் எப்படி எப்படி இப்படி சதா திக்ர் செய்யறது இப்படி என்னால முடியலையே நீங்க சொல்றீங்க, என்னால ஒரு வினாடி கூட அல்லாஹ் மறக்க முடியல, ஒரு வினாடி கூட மறக்க முடியலமா? எப்படி மறக்க முடியும்? அந்த ரொம்ப எப்படி மறக்க முடியும்? ஏன் ஏன் மறக்க முடியாது? ஏன் மறக்க முடியாது சொல்லுங்க பார்க்கலாம். அல்லாஹ் அல்லாஹ் ஏன் மறக்க முடியாது? யார் சொல்லுவாங்க? பரீது சொல்லு. அல்லாஹ் நம்ம ஏன் மறக்க முடியாது சொல்லுங்க. நேமத்து அதிகமாக கொடுக்கறதுனால. வேற இதுவா ஆசிம் ஆசிம் சொல்லுமா? அல்லாஹ் நாம் மறக்கவே முடியாது. ஏன்? புரியல. இடைவிடாத அவன் கோடிக்கணக்கான தேவை பூர்த்தி செஞ்சுக்கிட்டே இருக்கான் அல்லாஹ் தஆலா, ஒரு வினாடி தவறாம. அப்போ அவன் அவன் தேவை பூர்த்தி செய்யாத வினாடியே இல்லை. அவனுக்கு சம்பந்தம் இல்லாம ஒரு வினாடி கூட நம்ம வாழவே முடியாது. அப்ப சாதாரணமா துனியாவில நம்ம வந்து ஒருத்தர் நமக்கு சின்ன ஒரு எஹ்சான் செய்யறாரு, அவர் நம்மளால மறக்க முடியாது. மறக்க முடியுமா? மறக்க முடிய மாட்டேங்குது. அதனால மறக்க முடிய மாட்டேங்குது. முடியுதாப்பா? முடிய மாட்டேங்குது. ஏன்? அவர் செஞ்ச எஹ்சான் நம்ம மனசுல நிற்கிது. சின்ன விஷயம். தஸ்மி மிஷின் வந்து முஹியுத்தீன் பாய் கொடுத்தாரு. அது முஹியுத்தீன் அவர் கொடுத்தாரு. இந்த முஹியுத்தீன் மகன் அவங்க கொடுத்தாங்க. அவங்க வந்து இது தஸ்பீ மிஷின் காணாம வச்சு திடீர்னு எங்க வச்சு இந்தாங்க வச்சுக்கணும் போட்டார். எப்ப தஸ்பீ மிஷின் எடுத்தாலும் அவர் ஞாபகம் வந்துடும். நானும் வந்து சில மணி நேரங்கள்ல வந்து முஹியத்தீன் நினைக்காம இந்த தஸ்பீ மிஷின் எடுத்துடணும் அப்படின்னு முடிவு பண்ணி இந்த தடவை எடுக்கும்போது முஹியத்தீன் நினைப்பு இல்லாம எடுத்துடணும். ஓதும் போது அவன் நினைப்பு வரக்கூடாது, கொஞ்சம் கூட முஹியத்தீன் நினைப்பு வரக்கூடாது அப்படின்னு நினைச்சு எடுத்து வச்சா நினைப்பு வந்துடும், மறக்கவே முடியும். அவன் அப்படியே இருப்பா. இந்தியாவுடைய பொருள் எந்த பொருளா இருக்கட்டும், ஒருத்தர் கொடுத்தாரு அப்படின்னா என்ன ஆகும்? அவர் நினைப்பு இல்லாம எடுத்துருவீங்க. என்ன பண்ண முடியும்? உதாரணத்துக்கு நம்ம சலீம் பாய் வச்சுக்கோங்க. சலீம் பாய் வந்து எனக்கு ஒரு தொப்பி வாங்கி கொடுத்தாருன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு தொப்பி வாங்கி கொடுத்தாருன்னு வச்சுக்கோங்க. வாங்கிலாம் கொடுக்க மாட்டார், சும்மா சொல்லிக்கிறேன். வந்துச்சுங்களா? தொப்பி வாங்கி கொடுத்தாருன்னு வச்சுக்கோங்க. ஒரு வச்சுக்கிட்டே வச்சுக்கல. இப்போ அவர் தொப்பி எப்பெல்லாம் எடுக்கிறீங்களோ அவர் எடுத்து ஏன் வரும்? இவரு நினைப்பு வராம தொப்பி எடுக்கணும்னு நான் நினைச்சாலும் அவர் நினைப்பு வந்துடும். புரிஞ்சுச்சா? அப்ப என்ன நடக்குது? இது எல்லாமே அல்லாஹ் கொடுத்ததுன்னு நம்ம விளங்காம இருக்கோம். அதனாலதான் மறந்துடுறோம். நமக்கு எல்லா வஸ்துக்களும் கொடுத்தது அல்லாமா, அவன் தான் கொடுத்தா விளங்காம இருக்கும். ஆச்சுங்களா? அதனால அல்லாஹ் மறந்துடுறோம். அதனால என்ன அல்லாஹ் மறந்துடுறோம். அவன் தான் கொடுத்தது விளங்கிட்டோம், நீங்க மறக்கவே முடியாது. எப்படி தஸ்பீ மிஷின் எடுக்கும்போது இல்ல நாம் ஞாபகம் அவர் நினைக்கவே மாட்டேங்க, நீ கண்டிப்பா முடியுதுன்னு நினைக்க மாட்டேன், நினைக்காம நான் இதுக்கு ஓதி காட்டுறேன் அப்படின்னு சொல்லி நீங்க வைராக்கிய வச்சுட்டு நீங்க போய் ஜோப்ல வாங்கி எடுத்தாலும் யார் ஓதிப்பா? மூவி ஓதிப்பா. என்னடா அவர் நிற்கிறார், நின்றுதான் அவர். ஏன் அவர் இன்சான் கீழே அந்த மாதிரிதான் ஆகுமா? துனியாவில எல்லா வஸ்துக்களும் நம்ம முன்னாடி எதெல்லாம் வருதோ அதெல்லாம் உங்களுக்கு என்னெல்லாம் நினைப்பு கொடுக்கும் எல்லாம் யார் கொடுத்ததா? எல்லாம் கொடுத்ததுதான். யார் மூலமா வந்தாலும் சரி, அது எது வந்தாலும் சரி, எந்த பொருள் வந்தாலும் சரி, எந்த மனித தோற்றத்துல வந்தாலும் சரி, உணவு தோற்றத்துல வந்தாலும் சரி, எது வந்தா நியமத்தும் எதெல்லாம் வந்துச்சோ அல்லாட்ட இருந்தான். அல்லாட்ட இருந்து மட்டும் இல்லை, நல்லா விளங்குங்க. அந்த பொருள் அதே மாதிரி அல்லாட்ட இருந்து மட்டும் வரல, அல்லா அங்கிருந்து அமுச்சு விட்டுட்டு எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி கொடுத்து விட்டுட்டு அவர் அங்க உட்காரல. ராஜா பாய் கரெக்டாக சாப்பாடு எடுத்துட்டு போங்கன்னு சொல்லி கொடுத்து விட்டுட்டு என்ன செய்யல, நான் வீட்டுல உட்காந்துருக்கிறேன். அந்த மாதிரி அல்லாஹ் வந்தப்பா அவனுக்கு நேமத்தை இந்த நேமத்தை அவனுக்கு சேர்த்து வச்சிருக்குன்னு சொல்லி மலக்குமார்களையோ இல்ல பொருள்களையோ இல்ல வஸ்துக்களையோ அனுப்பிச்சு விட்டுட்டு அல்லாஹ் உட்காந்துக்கல. விளங்குங்களா? அந்த சூழத்துல அந்த தோற்றத்துல அவனே தான் வர்றான்.
நல்லா விளங்குங்க. உங்க அம்மா தோட்டத்துல தோட்டத்துல வந்தது யாரு? உங்க அம்மா போய் ஏமா என் பையனுக்கு இந்த மாதிரி சளி மாதிரி நிறைய உதவி தேவைப்படுது, நீங்க போய் செய்யுங்க. அம்மாவை அனுப்பிச்சுட்டு அம்மா நல்லா பின்னாடி இருப்பாங்கல்ல, அந்த அம்மாவுடைய போர்வை பத்தி வந்ததே போலதான். விளங்குச்சுங்களா? அத்தாட்ட போய் அத்தா நீ போய் அந்த பையனுக்கு ரிசர்வ் பையன் நிறைய தேவை இருக்குது, அவருக்கு மாசம் மாசம் சா- ப- பணம் அனுப்பணும், வேற என்ன தேவை இருக்கு, என்னென்ன தேவை இருக்கோ எல்லாம் செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி அத்தாவை அனுப்பிச்சுட்டு அல்லா பின்னாடி இருப்பாங்கல்ல, அத்தாவுடைய போர்வை பத்தி முன்னாடி வந்தான். அதான் வந்தான், அவனே வந்து ஒரு பெரிய உதவி செஞ்சான். ஆனா நம்ம எதை பார்க்கிறோம்? அத்தாவுடைய தோட்டத்தை பார்த்து ஏமாந்துருவோம். ஆஹா அத்தா தான் செஞ்சாருன்னு சொல்லி அத்தா அத்தா அத்தா. என்னப்பா யாரை பார்க்கறீங்க? பின்னாடி யாரு செஞ்சா ஒளிஞ்சிருக்கான்னு பார்க்க மாட்டோம். போர்வை விலகி பார்க்க மாட்டோம். அத்தா வந்து ஒரு போர்வை தூக்கி வந்திருக்கிறாரு. அத்தா என்ன செஞ்சிருக்கிறாரு? ஒரு போர்வை, அத்தாங்கிற போர்வை பொத்திட்டு மோலா வந்திருக்கிறார். அந்த போர்வையை விலக்கி கொஞ்சம் நல்லா நிமிர்ந்து பாரு, யார் இருப்பா? மோலா தான் இருக்கும். என்னப்பா? போர்வை விலக்கி பாருங்க, நைட்டு பூரா போர்வை விலக்கி பார்க்கிறாரு. பசங்க போர்வை போர்வை விலக்கி போட சொன்னாரு. இவன் சல்மான் பாய் நைட்டு பசங்க படுத்திருக்கும் போது அதுக்கு போர்வை விலக்கி பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. யார் போர்வையை விலக்கி பார்க்கிறாரு? சலீம், சலீம் குறிப்பா பார்க்கிறாரு. என்னப்பா? ஆமா, வித்தியாசமா படுத்திருப்பாங்க. அதனால போர்வை விலக்கி பாருங்க அர்த்தம், நம்ம கண்ணு வந்து திரைய அர்த்தம். நம்ம கண்ணுல திரை என்ன திறமை அது? துணி அப்படிங்கிற திரை. துணின்னு என்ன திரை? இருமைன்னு திரைக்குள்ள உட்கார்ந்து என்னது வஸ்துக்கள் வந்து நம்ம மறைச்சிட்டு இருக்குது, அல்லாஹ்வை விட்டு நம்ம மறைச்சிட்டு இருக்குது. அந்த கண்ணுல இருக்க திரையை நவுத்திட்டா என்ன தெரியும்? மூளை தெரிய ஆரம்பிச்சிருவோம். கர் வஹம் தெரே சாத்து குதா ஹை. நீ வஹம் உன் எண்ணத்துல உட்கார்ந்துருவா. இந்த வஸ்துக்கள் வந்து தேவை பூர்த்தி செய்யறதா உன் எண்ணத்துல ஃபிக்ஸ் ஆயிருக்கு. அந்த எண்ணத்துல இருக்க அந்த திரையை நீக்கி, அந்த திரையை நீக்கிட்டா மூளை தெரிய ஆரம்பிச்சிடும். எல்லாத்தையும் அத்தால பார்த்தா மூளை தெரியும், அம்மால பார்த்தா மூளை, உஸ்தால பார்த்தா மூளை தெரியும், எல்லாத்துலயும் மூளை தெரியும். யாரை பார்த்தாலும் மூளை மூளை மூளை. யாரை பார்த்தாலும் யார் நினைப்புடுங்க மூலா மூலா. எஜமானே சில பேர் நம்மள்ட்ட பழகிற பசங்க எல்லாம் மூலா கொண்டு வராங்கப்பா, கூப்பிடுறது இல்லையா? டேய் வாடா டேய் கூப்பிடும் போதே அலிபாய் மதியம் சாயந்தரம் ஒரு டேய் சைத்தான், நீ சைத்தானா போயிடுடா அப்படின்னு சொல்லி திட்டுறான் அப்படின்னு அப்படின்னு ஒருத்தர் திட்டுறான். இந்த ப்ளூ கலர் சட்டை போட்டிருப்பான் இந்த பையன். அந்த மாதிரிலாம் இருக்கும். தெரிஞ்சா அவன் என்ன சொல்ல வந்தேன்பா? எது சொல்ல வந்தேன்? மூலா கூப்பிடுறாங்க எல்லாத்துக்குமே மூலா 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 பார்க்க ஆரம்பிக்கிறாங்க.
இல்லைச்சா எல்லாருமே செய்யணும் மூலா எஜமான் எல்லாரும் நமக்கு ஏன் இவரு நமக்கு எஜமான் தான் மனசு எஜமானே அப்படின்னு ஏன் சிரிக்காதப்பா, நிஜமாதான்ப்பா. இவரு பார்த்து நான் சொல்ல எஜமானே இல்லை, இவரு கூட மூலாவது பார்த்து சொல்றேன். அனஸ் பாய் கூட இல்லையா? சைத்தா மட்டும் தான் இருக்கானா? சொல்லுப்பா. அவன் கூட மூலாவும் இருக்காப்பா. அவன் பாரு, அவனை எஜமானு சொல்ற தப்பு இல்லை தம்பி. அப்ப எஜமானே கூப்பிடுங்க, மூலா கூப்பிடுங்க, எல்லாத்தையும் கூப்பிடலாம் இன்ஷா அல்லாஹ். இவன் எப்படி கூப்பிடுவது? மூலா, மூலா, சல்மான் மூலா, ரசாக் மூலா. உங்களோட சின்ன பிள்ளைகளை மூலான்னு கூப்பிட்டப்பா அவங்களையும் மூலா பாருங்க. மூலா அசல் நம்ம வாயில சொல்ல சொல்ல என்ன ஆயிரும்? கால் சில ஹால் பைதா சொல்லுவோம். நீங்க சொல்ல சொல்லதான் என்ன ஆகும்? ஹால் உண்டாகும். நீங்க மூலா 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 தெரிய ஆரம்பிச்சிருவாங்க. அம்மா அப்பா அம்மா அத்தா எல்லாத்தையும் எஜமானே எஜமானே அப்படின்னு கூப்பிடுங்க. நல்ல விஷயம் தானே அது. இன்னும் எல்லாரும் கூப்பிடலாமா? அப்ப என்ன சொல்ல வந்தேன் தம்பி? என்ன சொல்ல வந்தேன்? அப்ப நம்ம கண்ணுல திரை இருக்கு. அந்த திரையில சேஷ என்ன பண்ணிட்டாங்க? விலகி விட்டாங்க. ஏய் தம்பி நல்லா பாரு, கவனிச்சு பாரு, நல்லா கவனிச்சு பாருப்பா, உள்ளுக்குள்ள சரக்கு இருக்குப்பா. வெளியே பாக்குறதுக்கு போர்வது, அந்த போர்வைக்குள்ள யார் இருக்கா? உணவுடைய தோற்றத்துல வந்து நமக்கு உணவாக இருந்து நம் தேவை பூர்த்தி செய்வன் யாரும் இல்லை, தாயாக இருந்து நம் தேவை பூர்த்தி செய்வன் யாரும் இல்லை. பாதி பேர் முடிச்சுட்டாங்க. ஆமா. தந்தையாக இருந்து நம் தேவை பூர்த்தி செய்வன் யாரும் இல்லை. முக்காவாசி முடிச்சிட்டாங்க. இன்னும் நம்முடைய சாப்பாடாக இருந்து நம் தேவை பூர்த்தி செய்வோம் யாரும் இல்லை. சாப்பாடு கூட சேர்த்து வந்துருச்சு. மாஷா அல்லாஹ், மாஷா. அப்ப என்ன தம்பி, ஒவ்வொரு தோற்றத்திலும் நமக்கு வந்து நம் தேவையை பூர்த்தி செய்பவர் மூலா. அந்த மௌலாவை விளங்கி நம்ம என்ன செய்யணும் பார்த்தோம்னா, அந்த மௌலாவை நம்ம மறக்கவே சான்ஸ் கிடையாது, மறக்கவே முடியாது. ஏன்? அவன் முன்னாடி வந்தவன் எப்படி மறக்க முடியும்? முன்னாடி இருக்கிறவங்க மறக்க முடியுமா? சலீம் முன்னாடி உட்கார்ந்துருக்காரு, இல்லைங்க நான் மறந்துட்டீங்க அவன் சொல்ல முடியுமா? நான் பயான் பேசும்போது சலீம் பாய் மறந்துட்டேன் அவன் சொல்ல முடியும். அவர் ஷாஹிதா இருக்காருப்பா, முன்னாடி உட்கார்ந்துருக்காரு, முன்னாடி உட்கார்ந்துருக்காரு, அவரை எப்படி நான் மறக்க முடியும்? அல்லாஹ் அப்படி இல்லை, உங்க முன்னாடி இருக்காங்கல்ல அல்லாஹ் என்ன ஆனா அகரவு இலைஹி வழியா உட்கார்ந்துருக்காங்க. உன் பெடலில் நரம்போட இருக்கணும் நான் இருக்கேன். இன்னொரு செய்யும் முஹீத்தா இருக்கான் அல்லாஹ் தஆலா. சூழ்ந்து هو الأول والآخر والظاهر والباطن وهو بكل شيء عليم. அல்லாஹ் உனக்கு ஆரம்பமாக, முடிவாக, அவ்வலாக, ஆசிராக, லாகிராக, பாத்தினாக, வெளியரங்கமா, உள்ரங்கமா நான் இருக்கிறேன். முன்னாடி உள்ளவராக இருக்க முடியாது, இப்படி இருக்கிறவங்க பண்ண முடியும். எவ்வளவு பயம் பேசும்போது சரி மறந்துட்டேன்னு சொல்ல முடியுமா? வாய்ப்பே கிடையாது. ஏன்? அவர் முன்னாடி பிரசன்னமா இருக்கிறார், தெரிஞ்சுங்களா? ஆனா என்ன பண்ணுவோம்? அல்லாஹ் போல அவங்க முன்னாடி பிரசன்னமா இருக்கிறான், ஆனா அவன் மறந்துடுறோம். காரணம் என்ன? நம்ம கண்ணுல திற உட்காந்து நிஜமா பயான் பேசும்போது சலீம் எனக்கு தெரியல, சலீம் உட்கார்ந்தாரா, இதுவா எப்பயுமே கோபி அடிப்பாரு, எனக்கு கிட்ட வந்துட்டாரா அப்படின்னு நான் கேட்கறேன். என்ன அர்த்தம்? என் கண்ணுல ஏதோ குறை இருக்குன்னு அர்த்தம். ஏன் இவ்வளவு பெருசு வந்து முன்னாடி உட்கார்ந்து இருக்கிறாரு, அவர் போய் நீங்க இல்லைங்கிறீங்க, கேட்கவே கேட்க மாட்டீங்களா? என்னப்பா தப்பா நினைச்சுக்க, சலீம் நல்ல ஒரு நினைச்சுங்களா? அப்போ என்ன தம்பி, அந்த அந்த வகமை என்ன செய்யணும்? அந்த சிந்தனையை மாத்திக்கணும். ஒவ்வொரு பொருளையும் மூலம் பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அவங்களால அல்லாவை மறக்க சான்ஸே கிடையாது. அதனால அல்லாஹ் ஃபதுகுருல்லாஹ கசீரன், அதிகமா திக்ர் செய்கிற என்ன அர்த்தம்? மூலா எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்கு. இப்ப மூலா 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 போய் பேசலாம் எல்லாமே இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ்.
மூலா மூலா ஒருத்தர் ஒருத்தர் கூப்பிடும் போது என்ன செய்யணும்? இன்ஷா அல்லாஹ் நானும் ட்ரை பண்றேன் இன்ஷா அல்லாஹ். நானும் எல்லாத்தையும் மூலா மூலா முசமில் மூலா அலி மூலா அப்படி இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆஹிர்.